பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் பதிமூன்று மற்றும் பதினான்கு. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நாம் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாடி வந்திருக்கின்றோம். எனவே அவர் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே உங்களோடு இருக்கும் ஒரு நண்பராக இருந்து செயலாற்றுகின்றார். பாருங்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் கடந்து வரும் பொழுது பல விதங்களில் நம்மோடு இருந்து செயலாற்றுகின்றார். நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு நண்பர்களாக இருக்கின்றார். ஒரு தாய் தேற்றுவதை போல் நம்மை தேற்றுகின்றார். தந்தை தன்னுடைய பிள்ளைகளை சுமப்பதை போல் நம்மை சுமக்கின்றார். நம்மோடு கூட இருந்து நமக்கு பல பலத்தை கொடுத்து ஒரு போர் வீரரை போல் நம்மோடு இருந்து வழி நடத்துவதை நம்மாலும் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே ஒரு அன்பு நேசமிக்க ஒரு நண்பராக நம்மோடு கூட வந்திருக்கின்றார். பாருங்கள், அவர் நம்மோடு இருந்து ஒரு நண்பன் நம்மோடு கூட இருந்து நம்மோடு நமக்கு ஆறுதல் சொல்வதை போல் அவர் சொல்லும் பொழுது எவ்வளவு ஒரு ஆசீர்வாதம். ஆம் அன்பார்ந்தவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு நண்பன் உண்டு. அவர் இந்து மதத்தை சார்ந்தவர். அவர் நம்முடைய கிறிஸ்தவ சமுதாயத்தை மதத்தை சார்ந்தவர் அல்ல. ஆனாலும் அவருக்குள் கடவுள் பக்தி உண்டு. ஆண்டவரிடம் செபிப்பார், எல்லா கோயிலுக்கும் போவார். அவர் அவர் எனக்கு ஒரு நல்ல ஒரு உற்ற நண்பராய் இருக்கின்றார். சில நேரங்களில் எனக்குள் ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வரும் பொழுது நான் அவரோடு பகிர்ந்து கொள்வேன். அந்த நேரங்களிலே ஆண்டவர் கொடுத்த அந்த ஞானத்தின்படி அவர் சில நேரங்களில் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் உண்மையிலே என்னுடைய மனதை தொடும். ஏனென்றால் அவர் என்னை பற்றி அறிந்திருந்தபடியினால், என்னோடு சிறு வயதில் இருந்தே படித்தபடியினால் ஒன்றாக படித்து வந்தோம். எனவே அவர் என்னை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் அறிந்து இருந்தார். எனக்கு எதிராக அவர் செயல்பட்டது கிடையாது. சில நேரங்களில் நாங்கள் சந்திக்கும் பொழுதும் மிகவும் மகிழ்ச்சி கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட நண்பர்களும் உண்டு. அதே போல் நமக்கு தீமை செய்கிற நண்பர்களும் உண்டு. நம்மை தவறான வழியில் நடத்தக்கூடிய நண்பர்களும் உண்டு. எப்பொழுதும் பாவம் செய்து கொண்டே இருப்பார்கள். நம்மையும் அந்த பாவத்திற்குள் உட்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட நண்பர்களும் உண்டு. எனவே இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியை குறித்தும் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் நண்பர்களுக்கெல்லாம் நண்பராய் யார் இருக்கின்றார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏன் அவர் அவ்வாறு சொன்னார் தெரியுமா? என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய அவர்களுடைய கஷ்டங்களை என்னிடம் வந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது ஒரு நண்பன் எவ்வாறு அவனுடைய அவனுக்கு ஆறுதலாய் இருப்பானோ அதே போல் நானும் என்னுடைய பிள்ளைகளுக்கு ஆறுதலாய் இருப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார். எனவே நாம் ஆண்டவரை சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். தொடக்க நூல் பதினெட்டாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அப்பொழுது ஆண்டவர் நான் செய்யவிருப்பதை அப்ரஹாமிடம் இருந்து மறைப்பேனோ என்று சொல்லுகின்றார். அப்படி என்றால் அப்ரஹாமை அவர் ஒரு நண்பராக கண்டார். அவர் அவருக்கு ஒரு நண்பராய் இருந்தபடியினால் ஒவ்வொரு நாளும் அவரோடு வந்து பேசுவாராம் கடவுள். பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவராய் இருந்திருந்தார் அபிரகாம் என்பதை நாம் இந்த நாளில் புரிந்து கொள்ள முடியும். அதே போல் தொடக்க நூல் பதினேழு இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவருடன் அப்ரஹாமியுடன் பேசி முடித்த பின் கடவுள் அப்ரஹாமை விட்டு சென்றார். பாருங்கள், எந்த அளவுக்கு அவர் ஒரு நேசமிகு தந்தையாய் இருக்கின்றார் என்று. அப்ரஹாமோடு பேசிய கடவுள்தானே நமது கடவுள். அப்ர அப்ரஹாமோடு ஒரு நண்பராய் இருந்த ஆண்டவர் தாமே நமது ஆண்டவர். இஸ்ரவேல் மக்களுக்கு தலைவராய் இருந்தவர் தானே நமது கடவுள். அவரும் நமக்கு நண்பராக இருக்க விரும்புகின்றார். எனவே நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, எனக்கு ஆறுதல் சொல்ல ஒரு நண்பனாக நீர் கடந்து வாரும் என்று. ஏனென்றால் அவர் காட்டும் அன்பும் இந்த சாதாரண நண்பர்கள் காட்டக்கூடிய அன்பை விட மிகவும் பேறு பெற்ற ஒரு அன்பாய் இருக்கின்றது. அதன் அப்பொழுதுதான் ஆண்டவருடைய வல்லமையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். பாருங்கள், பெத்தேலில் யாக்கோபு ஒரு கனவு காண்கின்றார். அப்பொழுது ஆண்டவர் அவரோடு பேசுகின்றார் அழகாக. தொடக்க நூல் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தை. ஆண்டவர் அதற்கு மேல் நின்று கொண்டு, உன் மூதாதையராகிய அபிரகாம், ஈசாக்கு, கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீ படுத்திருக்கும் இந்த நிலத்தை உனக்கும் உன் வழி மரபினருக்கும் தந்தருள்வேன் என்று சொல்லுகின்றார். பாருங்கள், ஆண்டவர் அவர் மீது எவ்வளவு அன்பு கொண்டபடியினால், ஒரு நண்பனாக அவரை தேர்ந்தெடுத்து கொண்டபடியினால் அவர் அவரோடு பேசினார். அந்த ஆண்டவராகிய கடவுள் தன்னுடைய ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி நமக்கு ஒரு உற்ற நண்பராக கொடுத்திருக்கின்றார். அவர் நம்மை ஒரு வேலைக்காரனை போல் பார்ப்பது இல்லை, அவர் நம்மை ஒரு நண்பராக பார்க்கின்றார். ஒரு நண்பரோடு பேசுவதை போல்தான் தன்னுடைய சீடர்களோடு பேசினார். அவர் இறந்து உயிர் தெழுந்த பிறகும் தன்னுடைய சீடர்களை தேடி வந்து உங்களுக்கு அமைதி உரித்தாக என்றும் பயத்தோடு இருந்த சீடர்களோடு பேசினார். அவர்களோடு பேசி ஒரு நண்பன் கற்றுக் கொடுப்பதை போல் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். உயிர் தெழுந்த பிறகும் அன்பார்ந்தவர்களே, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் உங்களுக்கு சில காரியங்களை கற்றுக் கொடுக்கவும் அவர் வார்த்தையின் வழியாக பேசுகின்றார். எனவே இறை வார்த்தையின் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். இந்த நாளில் ஆண்டவர் எனக்கு ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கின்றார், அந்த வார்த்தையின் வழியாக ஆண்டவர் என்னோடு பேசுவார் என்று சொல்லி நீங்கள் விசுவசித்து நம்பக்கூடிய வேளையிலே அந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். விடுதலை பயணம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவர் சீனாய் மலை மேல் மோசேயோடு பேசி முடித்த பின் கடவுளின் கடவுளின் விரலால் எழுதப்பட்ட கற்பலகைகளை உடன்படிக்கை பலகைகள் இரண்டையும் அவரிடம் அளித்தார் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சீனாய் மலையிலே மோய்சனோடு பேசிக் கொண்டு இருந்தார் நாற்பது நாட்கள். அங்கு பாருங்கள், ஒரு திட்டமே மோய்சனுக்கும் கடவுளுக்கும் இடையே நடந்தது. அந்த பத்து கட்டளைகளை ஆண்டவர் தன்னுடைய கரங்களினால் எழுதி கொடுக்கின்றார். எவ்வாறு சந்தோஷமாய் இருந்திருப்பார் பாருங்கள். ஆண்டவரை முகமுகமாய் பார்த்து அவரோடு பேசிக்கொண்டு இருந்தார். இந்த நாளிலும் அப்ரஹாம் சீனாய் மலையில் ஆண்டவரை கண்டதை போல்தான் இந்த பலி பீடத்தில் இருந்து ஆண்டவர் உங்களை பார்த்து கொண்டு உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். அந்த ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை தான் நீங்கள் கேட்கிறீர்கள். எனவே நீங்கள் மோய்சன் பார்த்ததை போல் நீங்களும் பார்க்க பேறு பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். நற்கருணை நாதர் உயிருள்ள தெய்வமாய் இருக்கின்றார். விசுவசியுங்கள், அற்புதத்தை காண்பீர்கள். அன்பார்ந்தவர்களை, இந்த நாளில் நமக்கு அன்பு நண்பராய் இருக்கக்கூடிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் சில மணித்துளிகள் பேசுவோமா? அவர் நம்மோடு கண்டிப்பாக இந்த நாள் முழுவதும் உறவாடுவார். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களை தேடி ஒரு உற்ற நண்பராக கடந்து வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தர், நீரே உண்மையுள்ள தெய்வம். ஆண்டவரே, எங்களுடைய மூதாதையர்களோடு பேசிய தெய்வம், முகமுகமாய் அவர்களுக்கு காட்சியை கொடுக்கின்றீர். இறை வாக்கினர்களோடு பேசிய அன்பு நேசர் ஆண்டவரே, நியாயாதிபதிகளை உருவாக்கி அவர்களுக்கு அறிவுரை கூறி ஒரு நண்பர்களைப் போல் பேசிய ஒரு நல்ல ஒரு தெய்வமாய் இருந்த நீர் உமது ஒரே பேரான மகனை இந்த உலகத்திற்கு அனுப்பி எங்களோடு பேச வைத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் தகப்பனே, பலிபீடத்தில் வீற்றிருக்கக்கூடிய உம்மை முகமுகமாய் பார்க்க நீர் எங்களுக்கு நிறைவான வல்லமையும் பலத்தையும் கொடுத்திருக்கின்றீர். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறீர் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்பா. தொடர்ந்து உம்மை தரிசிக்கவும், உமது திருமுகத்தை பார்த்து உம்மை நோக்கி ஜெபிக்கவும், எங்களுடைய திட்டங்களும் உமது திட்டங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றாக இணைந்து நிறைவேறவும் நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுவீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு அன்பு நண்பராக இருக்கின்றார். இந்த நாளிலே அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.